இந்த ஓங்கோல் அகதிகள் கொடுத்த அந்த பேட்டியில தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பத்து சின்னத்துக்கு கொடுத்துருந்தோம், டென் டென் சிம்பிள்ஸுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எங்களை செலக்ட் பண்ணி கொடுத்த சின்னம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு மக்களே. தெலுங்கர்களெல்லாம் ஒன்று கூடி நாம் தமிழர் அப்படின்னு சொன்னா எதிர்க்கிறான், தமிழ் மொழி பேசிக்கொண்டே எதிர்க்கிறான். கட்சியின் பேர் தெளிவாக தெலுங்கர் வச்சிருக்கேன். நாம் என்ன செய்ய போகிறோம்? எப்போ விழிச்சுக்க போகிறோம்?
எங்கள் கூட்டணிக்கு நாம் தமிழர் வந்தால் நாங்கள் சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கிறீங்க நாம் தமிழருக்கு.
ஆ அப்படி கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க கரும்பு சின்னம் வேணும்னு அவங்க விருப்பப்பட்டால் எங்களோட கூட்டணிக்கு வர தயாராக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
செருப்பு இருக்கு பாரு, எப்படிப்பட்ட செருப்புன்னு பார்த்துக்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு இணையதளத்தில் பேசும் பொருளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான விவசாய சின்னத்தை பறிச்சுட்டாங்க. இந்த விவசாய சின்னத்தை இனி ஒரு கட்சி அப்ளை பண்ணி வாங்கிருச்சு. B A P ஒரு கட்சி வாங்கிருச்சு. தமிழகத்தில் அந்த கட்சி நான் போட்டி போட போகிறேன் ஆ அப்படின்னு அடம் பிடிக்குது. தேர்தலில் போட்டியிட போகிறேன் அப்படின்னு அடம் பிடிக்குது. அடம் பிடிக்கிற அந்த கட்சிக்கு வாங்க நானும் உங்கள் கூட்டணியில் சேர்ந்துக்கிறேன், எனக்கு ஒரு பத்து சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற சில கூட்டங்கள் வந்திருக்குது. அப்பாடா, பத்து சீட்டு கட்ட ஒருத்தன் வந்துட்டாயா, நம்மகிட்ட நல்ல வேளை வேட்பாளர்கள் நினைச்சோம் ஒரு பத்து பேர் வந்துட்டா, அப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்கன்னா நமக்கு நாற்பது தொகுதியும் ஃபில் ஆகி போயிடும் அப்படின்ற முயற்சி அந்த கட்சி எடுத்திருக்குது. ஸோ அந்த கட்சி ப்ரெஸ் மீட் நடத்தி சில விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ற முயற்சி பண்ணுது. சொல்லும் பொழுது பத்திரிகையாளர்கள் அப்படி செம்ம டோஸ் விட்டு பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஓ, நீங்கள் கட்சி தொடங்கி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, தமிழகத்தில் நாங்கள் மூணு மாதம் தான் ஆச்சு அப்படிங்காங்க. மூணு மாதமே ஆன கட்சிக்கு உங்களுக்கு எப்படி இந்த சின்னம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஏற்கனவே தேசிய கட்சிங்க, ஆல் இந்தியா பார்ட்டிங்க அப்படிங்காங்க. அப்போ ஆல் இந்தியா பார்ட்டியாக இருக்கிற உங்களுக்கு ஏற்கனவே ஒரு சின்னம் இருக்கணும் இல்லையா, அந்த சின்னத்தை எங்கே அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஆல் இந்தியா பார்ட்டினா ஏற்கனவே சின்னம் இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் வந்து ஆல் இந்தியா பார்ட்டிங்க, நீங்கள் போய் தேடி பாருங்கங்க அப்படிங்கிறாங்க. இப்படியா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஆல் இந்தியா பார்ட்டிங்கிற உங்கள் கட்சியில் தமிழகத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிற அந்த நாடகத்தில் மிக முக்கியமான திருப்பத்தை நாம கவனிக்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்குது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக எத்தனை கூட்டங்கள் இங்கே ஒன்று சேருது அப்படின்றது தான் அங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ போட்டு விட்றேன் பாருங்கள். இந்த தேர்தல் மிகப்பெரிய தெலுங்கர்கள் ஒன்று கூடல் மாடாடாக இருக்குது. தமிழ் பேசும் தெலுங்கர்கள்லாம் ஒன்று கூடி அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கிறதுக்கான வேலையை தெள்ள தெளிவாக சட்டப்பூர்வமாக செய்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் அப்படி என்னப்பா தெரியுது? தமிழ் பேசும் தெலுங்கர்கள்ங்கிற நீ சட்டப்பூர்வமாக செய்கிறாங்கிற என்ன, நீ இனக்கலவரத்தை தூண்டுறியா, என்ன பிரிவினவாதத்தை பேசுறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, I am sorry your honour, நான் அப்படி பேசவே இல்லை. நான் என்ன சொல்ல வந்தேங்கிற கண்டென்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கட்சி பாருங்க, திராவிட தெலுங்கு தேசம் கட்சியா. அது என்ன திராவிட தெலுங்கு தேசம்? அப்போ அவர் தனியாக ஒரு தேசம் படைக்க நினைக்கிறார் இல்லையா, அப்போ அவர் தான் பிரிவினைவாதி, நான் இல்லை. சரிதானா? அப்போ திராவிட தெலுங்கு தேசங்கிறீங்களா, அதை தெலுங்குல எழுதாம எங்க தமிழ் எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் முன்னாடி போட்டோம்ல திராவிடம்னு, திராவிட தெலுங்கு தேசம். சரி, வீட்டில் வேற தெலுங்கு மொழி, வெளியே தமிழ் மொழி. உள்ளே மிருகம் வெளியே கடவுள் விளங்க முடியா பரீட்சை நமக்கு. வீட்டில் தெலுங்கு, வெளியே வந்த தமிழ். அமர்ந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானம் எங்கும் காணோம் அப்படின்னு வெளியே வந்து உருட்டுறது. வீட்டில் போய் பவுனரா எம் சிஸ்டனரோ அப்படின்னு பேசுறது. இவங்களுக்கு பேர் தான் திராவிடம், ஓங்கோல் அகதிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓங்கோல் அகதிகள் பண்ற வேலை இருக்கு, அப்பப்பப்பப்பப்பா எச்சத்தனமான வேலைகள் நிறையா பண்றாங்க. இப்படி சொன்னா உங்களுக்கு கோவம் வருது இல்லை? வரலையா? இப்ப பாருங்க, இந்த சதி திமுக பண்ணிருக்குதே அப்படின்னு சொன்னா நீ நம்ப மாட்டீங்க, நம்ப மாட்டீங்க. ஆனா உண்மை அதுதான். இப்ப நான் ஒரு போட்டோ மறுபடியும் போட்டு விட்டேன். அந்த போட்டோ ஜூம் நல்லா ஜூம் வச்சு பாருங்க. அதுல என்ன மேட்ரு அப்படின்னா, ஒரு ஜீப் நிற்கிது, ஒரு கார் நிற்கலையா, அதுல மேலே பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கொடி கடல் இருக்கும். அண்ணா அறிவகம், கலைஞர் அறிவகம். அங்கே எங்கிட்ட அறிவு இருக்குன்னு தெரியாது, ஆனால் போட்டிருக்காங்க. திமுக சப்போர்ட் பண்ணுற பேக் எண்டில் இருக்கக்கூடிய அந்த காரில் அவங்க அந்த காரில் வந்து டிராவல் பண்ணி வந்து கட்சியோட பிரச்சாரம் பண்ணுறாங்க. எந்த கட்சிக்கு? திராவிட தெலுங்கு தேசம் கட்சிக்கு. யாரு கூட கூட்டணி? பிஏபி கட்சி. அந்த பிஏபி கட்சியோட சின்ன தற்சமயம் என்ன? விவசாயி சின்னம். அந்த சின்னம் எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு? ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்களிடத்திலிருந்து. அப்ப யாரெல்லாம் ஒண்ணு கூடுறாங்க பாருங்க. இப்ப திமுக காரனை பாதி பேர் நீங்க தெலுங்கண்டா அப்படின்னு சொன்னா, அது எப்படி தெலுங்குன்னு சொல்லுவேன்? என்ன தூய்மைவாதம் பேசுறியா நீ? தமிழ்நாட்டில் வாழ்கிறெல்லாம் தமிழர்யா எப்படி? அப்புறம் ஏங்கடா திராவிட தெலுங்குன்னு ஒரு கட்சி எதுக்கு? அதுவும் சீமானான சின்னத்தை வாங்குற உடனே அந்த கட்சி கூட போய் கூட்டணி என்ன? சரி, யார் தமிழர் அப்படின்னு கேட்டாங்க இல்ல, இவங்கிட்ட போய் யார் தெலுங்குன்னு எவனுமே கேட்கல தமிழ்நாட்டுல. சீமானனை பார்த்து யார் தமிழர்னு கேட்ட பல வயல்கள் இந்த நாட்டுக்குள்ள திராவிட தெலுங்கு கட்சின்னு வச்சுல்ல, இவன்ட்டு ஒருத்தரும் கேட்கல. ஏன்? யார் தமிழர்னு கேள்வி கேட்ட பல பேர் இந்த மாதிரி கட்சி வச்சிருக்க லெட்டர் பேட் அமைப்புகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற தெலுங்கர்கள். இதை நாம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் ஓங்கோல் அகதிகள், ஓங்கோல் அகதிகள். இதுதான் யதார்த்த உண்மை. கேட்டால் விஜயநகர பேரரசுன்னு வாங்க. என்னத்த பேரரசோ பிடுங்குன அரசோ தெரியல. அங்கிருந்து இங்கே பஞ்சம் பொழைக்க வந்த பரதேசிகள் அப்படின்னு ஓப்பனாக சொன்னோம்னா திட்டுவாங்க. சரி, திருட்டு போங்கடா, கமாண்டில் போங்கடா. இப்போ இந்த சின்னம் கொடுக்கப்பட்ட வாரத்துக்கு வருவோம். பிஏபி அப்படின்ற ஒரு கட்சி. இந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் ஒரு மீட்டிங் கொடுத்தா இவங்களை பார்த்தா தலைவர்கள் ஃபீலிங்கே வரல. நீங்கள் வேணா அந்த மூஞ்சிகளை கொஞ்சம் பாருங்களேன்.
சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். ஓகே.
பார்த்தீங்களா? இதில் இதில் இருக்க ஏதாவது ஒரு ஒரு மிஞ்ச தலைவர்கள் முகம் மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு தேஜஸ் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு முக அமைப்பு, இவங்களை பார்த்தோன்னே ஒரு ஒரு வசீகரத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் இருக்குதா? இந்த மூஞ்சிகள்லாம் சைக்கு என்ன சொல்றது, கரு சந்தையில் கருப்பட்டி திருடின மூஞ்சி மாதிரி தெரியல. இவங்களை பார்த்தா தலைவர்கள் மாதிரியா இருக்குது. இவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்க வந்திருக்காங்க. எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் சின்னத்தை இவங்க சட்டப்படி திருடிட்டு சட்டப்படி திருடி இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு ஒரு விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியிருக்கு மக்களே. தெலுங்கர்களெல்லாம் ஒன்று கூடி நாம் தமிழர் அப்படின்னு சொன்னா எதிர்க்கிறான். தமிழ் மொழி பேசிக்கொண்டே எதிர்க்கிறான். கட்சியின் பேர் தெளிவாக தெலுங்கர் வச்சிருக்கேன். நாம் என்ன செய்ய போகிறோம்? எப்போ விழிச்சுக்க போகிறோம்? அண்ணன் சீமானவர்கள் நாம் தமிழர்னு சொன்ன உடனே இன பிரிவினைவாதம் பேசுகிறான், இன தூய்மைவாதம் பேசுகிறான், இவன் வந்து பிரிவினைவாதி, இவன் வந்து இன கலவரத்தை தூண்டு வைக்க முயற்சி பண்ணுறான், ரத்தத்தை சூடேற்றுறான், இளைஞர்களை பூரா உருவையப்படுத்தி இவங்களெல்லாம் வந்து மூளைச்சலவை பண்ணுறான்னு சொல்லி எத்தனை கருத்துக்கள், எத்தனை அவதூறுகள், எத்தனை வசபாடல்கள் அண்ணன் சீமானவர்கள் மீது. இந்த ஓங்கோல் அகதிகள் பண்ண வேலை தெளிவா திராவிட தெலுங்கர்கள், நாம் தெலுங்கர் கட்சி, அடங்கு விருந்தாளிக்கு பிறந்தவர்களா அப்படின்னு நம்ம கேட்டா, நாங்க திராவிடர்கள். அதான் திராவிட தெலுங்கர் கட்சின்னு வச்சுட்டீங்கல்ல, அந்த மயிரை தெலுங்குல எழுதி தொலைக்க வேண்டியதானே. எழுத தெரியல, எழுதுனா இங்கே இருக்க மக்களுக்கு தெரியாது. ரொம்ப தெளிவாக இருக்கு. ஏன்னா இது திராவிட தெலுங்கர் கட்சின்னு தமிழில் எழுதி தமிழ்நாட்டில் போட்டி போடுறதையும் படித்து ஒரு தமிழை அவனுக்கு ஓட்டு போடுறான் பார்த்தீங்களா? அந்த நாயெல்லாம் பால் நாயில் குடிச்சு செத்து போயிருக்கலாம். உங்களுக்கும் ஓட்டு போட நினைக்கிறான் பாருங்க. அந்த நாய்களால் தான் நாட்டுக்கே பிரச்சனை, அந்த நாய்களால் தான் பிரச்சனை. சரி, அது ஒரு பக்கம் வச்சுருவோம். இந்த தேர்தல் ஆணைய மேட்டருக்கு வருவோம். அந்த வெண்ணெய் வெட்டி வெங்காய மண்டைகள் என்ன சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படின்னாங்க. இந்த ஓங்கோல் அகதிகள் கொடுத்த அந்த பேட்டியில் தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பத்து சின்னத்துக்கு கொடுத்துருந்தோம், டென் டென் சிம்பிள்ஸுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எங்களை செலக்ட் பண்ணி கொடுத்த சின்னம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு ஓங்கோல் அகதி உட்காந்துருக்கு, அங்கே ஒரு ஓங்கோல் அகதி உட்காந்துருக்கு. இந்த மேட்டர் தான் அங்கே பெரிய சிக்கல். நாடு முழுமைக்கு இந்த நாய்கள் உட்காந்துக்கிட்டு சேட்டைகள் பண்ணுது. பத்து சின்னத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்தில் ஒன்றை கரெக்டாக செலக்ட் பண்ணி அஞ்சு ஸ்டேட்டுக்கு இந்த சின்னத்திலே போட்டு ஒட்டுன்னு சொல்லி ஒருத்தன் கொடுத்துருக்கேன். கேட்டால் தேர்தல் ஆணையங்கிற போர்வைக்குள்ள ஒளிஞ்சிக்குவேன், சட்டத்துக்குள்ள ஒளிஞ்சிக்குவேன். சின்னம் எப்படா கொடுத்தீங்கன்னா டிசம்பரில் கொடுத்துருக்கேன். தேர்தல் தேதி அறிவிக்கலை, தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை. இவன் அப்ளை பண்ணுறானா அவன் கொடுக்குறானாமா. ஏ எவ்வளவுடா, எப்படிடா, யாருடா நீங்க, எங்கடா இருக்கிறீங்க? இப்படித்தான் என் அன்பு நண்பர்களே பல துரோகங்களை தமிழக மக்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சட்டப்படியா சட்டத்தில் ஓட்ட வழியா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஓங்கோல் அகதிகள் நடத்தின அந்த பத்திரிகையாளர் சந்திப்புகளில் அதுல ஒரு ஓங்கோல் அகதி சொல்லுது, சீமான் வந்து என் சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாத, எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் சின்னம் கேட்கிறாரு எங்கிட்ட? எங்களுக்கு கொடுத்த சின்னத்தை நாங்கள் தான் போட்டி போடுவோம் அப்படின்னு ஒரு ஓங்கோல் அகதி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஏழு சதவீதம் வாக்கு வச்சிருக்கிற ஒரு கட்சியினுடைய சின்னத்தை கேட்குறமே, வெக்கமே இல்லையா நமக்கு? நம்ம ஒரு லெட்டர் பேட் அமைப்பு கூட கிடையாது. கட்சி தம் மாநிலத்தில் தமிழ் மாநிலத்தை துவங்கி மூணு மாதம் கூட ஆகலையே. நமக்குன்னு இந்த கட்சியில் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இப்படி எதுவுமே இல்லையே. நிர்வாக அதாவது மாவட்ட செயலாளர்கள் இருக்கிற மாவட்டங்களுக்கே போட முடியாத டைம் இருக்கு. இதுக்குள்ளார இன்னொரு கட்சியோட சின்னத்தை வாங்கிட்டா அந்த கட்சிக்கு ஏற்கனவே இருக்கிற ஓட் பேங்கில் கொஞ்சம் பேர் ஓகே சின்னத்துக்கு போட்டுருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போட்டு அதில் நமக்கு ஒரு ஓட் பேங்க் கிடச்சி அந்த ஓட்டை வச்சு நாங்கள் பெரிய ஆள் நிரூபிக்கிற அந்த அந்த எச்ச புத்தி சரியான புத்தியா? இதை பற்றிலாம் யோசிக்கல. ஏன்னா ஓங்கோல் அகதிகள்னாலே நியாயம் தர்மம்லாம் இல்லாதவங்க போல இருக்கு. நான் என்னடா அந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படிலாம் பேசுனது கிடையாது. ஏன்னா வெறுப்பாகுது. இவங்களாம் வந்து வெறுப்பேற்றுறாங்க இல்லையா? சட்டப்படியாக ஒரு வேலையை திருடுறாங்க, ஒருத்தனோட உழைப்பை சட்டப்படி திருடுறாங்க. அப்போ இவங்களோட அந்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, டிஎன்ஏ, அந்த டிஎன்ஏ பை ஜெனட்டிக்கலாகவே இவங்க இப்படி தான் போல இருக்குது. அங்கே இலங்கையிலுமே இதே வேலை பண்ணுறது, அங்கே போய் கலந்து நாங்களும் சிங்கள வந்தேன் அப்படின்ற போர்வையில் வேலையை முடிச்சு விட்டாங்க. இங்கே நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்ற போர்வையில், அங்கே நாங்களும் மலையாளின்ற போர்வையில், அங்கே நாங்களும் கன்னடங்கிற போர்வையில். என்ன எங்கே போனாலும் இவங்களுக்கு பிரச்சனை இங்கே தான், பாண்டியங்கிட்ட தான் பிரச்சனை. எப்படியாவது இவங்களை பூரா அழிச்சிடணும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிற அந்த பவர், சீமான் அண்ணன் தான் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமே. அதை சீமான் தம்பிகள் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கான வாக்காளர்களாக தான் எப்பவும் இருப்பாங்க. ஆனால் மக்களாக இருக்கிற நாம தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். இந்த ஓங்கோல் அகதிகள்லாம் ஒரு இடத்துல பாதுகாப்பாக ஒளிஞ்சுக்கிறான். அதுக்கு பின்னால் திமுக அப்படின்ற மிகப்பெரிய கட்சி இருக்கு. அந்த திமுகவுக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிறான். ஏன்? தன் இனத்தை அவங்க பாதுகாக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கட்சியை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த கட்சிக்கு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்கிறேன், தமிழகத்திலே அதிகமாக படித்த அறிவாளிகள் இருக்கிற ஒரே கட்சி திமுக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதிகமான வழக்கறிஞர்கள், அதிகமான ஆசிரியர்கள், இது எல்லாமே இருக்கிற ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அதனால் தெளிவாக அந்த கட்சி நல்ல ஆலமரம் போல வேரூன்றி நிற்குது. அந்த நிழல்ல ஒளிஞ்சுக்கிறாங்க இவங்கெல்லாம், சட்டப்படியாக தப்புன்ட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க, தனக்குன்னு ஒரு கட்சி இருக்குங்கிற ஒரு தைரியத்தில். ஆனால் சிதறி கிடக்கிற தமிழ் தேசிய ஆர்வலர்கள் சீமானுக்கு எதிராக எந்த ஆயுதத்தை எடுக்கலாம், எப்படி விமர்சனம் பண்ணலாம், எப்படி சீமானை வீழ்த்தலாம், இந்த கொள்கையில சீமான் இப்படி பேசியிருக்கணும். கட்சியில் அவர் மட்டுமே முடிவெடுக்கிறாரு. என் மனைவிக்கு சீட்டு தரல, சீமானை நம்பி என் வாழ்க்கை போச்சு, எத்தனை எத்தனை ஓங்கோல் அகதிகள்லாம் ஒன்று கூடி தெளிவாக இருக்கான். ஒரு கட்சியின் சின்னத்தையே முடக்கிற அளவுக்கு அவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக சட்டப்படி போகிறாங்க. ஆனால் நீங்களாம் ஒன்று கூடி என்ன பண்ணுறீங்க? முன்னேறி வர்ற ஒருத்தருடைய காலை பிடிச்சி இழுத்து விட்றீங்க. இதுதான் இதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. ஏன்னா இங்கே ஒரு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க வேற மொழி பேசுகிறாங்க, பலவேறு சாதிகள் இருந்தாலும் கரெக்டாக ஒன்று கூடி ஓங்கோல் அகதிகள்லாம் நம்மளாம் அங்கேருந்து பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தான் நம்மளை விஜயநகர பேரரசு. இதில் எவன் ஒருத்தன் மேலே வந்துட்டாலும் நம்ம மொழி பேசுகிறானா அவன் நிழலுக்கு கீழே ஒளிஞ்சுக்கிடுவோம், அவனை பேக் ஸ்போன் சப்போர்ட் பண்ணுவோம். நமக்குள்ள இருக்க சாதி பற்றி ரெண்டாவது பேசிக்கிடும்னு நினைக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிறான் பாருங்க தமிழன், இந்த மானங்கெட்ட முட்டா அயோக்கிய பயில்கிட்ட தான் ஒரு கெட்ட கேவலமான குணம் இருக்குது. ஒருத்தன் மேலே வர்றான் அப்படின்னா முதல்ல அவன் என்ன ஆளுகன்னு பார்த்து முடிக்கிறது. என்ன ஆளுகன்னு பார்த்த பிறகு கூட அதே ஆள் அவன் இருந்தால் கூட நம்ம ஆளுகன்ல அது எப்படி வேற ஒருத்தருக்கு அந்த கட்சியில் பதவி கொடுக்கறது அப்படின்னு தன் சொந்த சாதி கட்சியை அதை மாற்ற முயற்சி பண்ணுறது. சொந்த சாதிக்கு சப்போர்ட் பண்ணாமல் வேற வேற கட்சிகளெல்லாம் நிர்வாகிகளை போட்டால் வேட்பாளர்களை அறிவிச்சு விட்டா உடனே ரிவர்ஸ் ஆகிறது. நீங்கள் நம்ம ஆளுகனே, நீங்கள் வந்து எப்படின்னா அந்த ஆளுகளுக்கு சீட்டு, நம்ம ஆளுகளுக்கு அதிகமாக இருக்க தொகுதி இதில் போய் அந்த ஆளுகளுக்கு சீட்டு இப்படி கொடுத்து காலை வாரி விட்டுறது. ஆனால் ஓங்கோல அகதிகள் தெளிவாக இருக்கான். இதில் தான் இங்கே தான் சீமான் விழுகிறார். இதுதான் சீமானோட வீக்னஸ் பாயிண்ட். வீக்னஸ் அவரிடத்துல இல்லை, அவர் எடுக்கிற டிசிஷன்ஸை தமிழர்களாக இருக்கிற நாம தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்கிற போர்வையில் பின்னாடி இருந்து ஆதரிக்காம காலை வாரிக்கல விடுறோம். விமர்சனம் பண்ணுறங்கிற பேர்வையில் அவதூறு அள்ளி வீசுகிறோம் அவர் மேலே. அந்த அவதூறு சேறுகளை துடைக்கிறதுக்கு ஒன்றும் வரமாட்டான். இன்னும் கொஞ்சம் சேத்தவாரி இறைக்கிறதுக்கு ஓங்கோல் அகதிகள் ரெடியாக இருக்கான், ரெடியாக இருக்கான். பெரியார் திராவிட கழகம், தந்தை பெரியார் இயக்கம், அந்த இயக்கம் இந்த இயக்கம் ஒளிஞ்சுக்குவான். அதுக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிட்டு பெரியார் அப்படின்ற போர்வைக்கு பின்னாடியும் டிஎம்கேங்கிற போர்வைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அடிப்பான். நாம் எப்போ தெளிவாக போகிறோம் இதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. நான் தெளிவாக முடிவு பண்ணிட்டேன். அண்ணன் சீமான் என்னுடைய சின்னம் இதுதான் அப்படின்னு எந்த சின்னத்தை காமிச்சாலும் சரிதான், அதுக்கு என் ஓட்டு, அதுக்கு என் ஓட்டு. விவசாய சின்னம் கிடைச்சா கிடைக்கி, கிடைக்காட்டி போகுது. சரி, என் மன ஆதங்கங்களை உங்களிடத்துல சொல்லியிருக்கிறேன். அடுத்து சீமானுடைய சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்ற என்னோட சின்ன யூகம் இருக்குது. அந்த யூகத்தை பற்றியும் பேசலாம்னு நினைக்கிறேன். விரும்பினால் நேரம் இருந்தால் அடுத்த வீடியோவும் பாருங்கள். நன்றி.